பீகாரில் எஸ் ஐ ஆர் நடவடிக்கைக்கு எதிரான வழக்கில் நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களின் விவரங்களை வெளியிட சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இது மட்டுமின்றி நீக்கப்பட்டவர்கள் தங்கள் பெயரை சேர்க்க விரும்பும் போது ஆதார் அல்லது வாக்காளர் அடையாள அட்டையை ஆவணமாக வைத்து முறையீடு செய்யலாம் என உத்தரவிட்டுள்ளது. முன்பு தேர்தல் ஆணையம் இந்த ஆவணங்களை ஏற்க மறுத்திருந்த நிலையில் உச்சநீதிமன்றம் அதை ஏற்க அறிவுறுத்தியுள்ளது. பீகாரில் வரும் நவம்பர் மாதம் தேர்தல் நடைபெற உள்ளது. இருப்பினும் அதற்கு முன்னதாக அங்கு எஸ் ஐ ஆர் எனப்படும் சிறப்பு சீர்திருத்த நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. இதில் பீகார் வாக்காளர்கள் பதினோரு ஆவணங்களில் ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும் என கூறப்பட்டிருந்தது. இந்த நடைமுறை முடிந்து சமீபத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இந்த பட்டியலில் சுமார் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. அதே நேரம் தேர்தல் ஆணையம் நீக்கப்பட்ட வாக்காளர்களின் விவரங்களை தேர்தல் ஆணையம் பொதுவெளியில் வெளியிட மறுத்திருந்தது. இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் பல்வேறு தரப்பினரும் வழக்கு தொடர்ந்திருந்தனர். கடந்த மூன்று நாட்களாக இந்த வழக்கு நடந்து வந்த நிலையில் நீக்கப்பட்ட அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களின் விவரங்களை தேர்தல் ஆணைய இணையத்தில் வெளியிட உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் வாக்காளர் அடையாள அட்டை நம்பரை பதிவிட்டு தேடினாலே இந்த விவரங்களை கண்டறியும் வகையில் அது இருக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இது தவிர ஆதார் தொடர்பாகவும் உச்சநீதிமன்றம் மிக முக்கியமான உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதாவது தவறான காரணங்களால் வரைவு வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டோர் இறுதி பட்டியலில் சேர்ப்பதற்கான கோரிக்கைகளை சமர்ப்பிக்கும் போது தங்கள் ஆதார் அட்டைகளையும் வழங்கலாம் என்பதை தேர்தல் ஆணையம் குறிப்பிட வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். முன்பு தேர்தல் ஆணையம் ஒருவர் தனது உரிமையை நிரூபிக்க பதினோரு வகையான ஆவணங்களை சமர்ப்பிக்கலாம் என கூறியிருந்தது. இருப்பினும் அந்த ஆவணங்களில் ஆதார் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை சேர்க்கப்படவில்லை. இது பேசுபொருளானது. கிட்டத்தட்ட எல்லா சேவைகளும் ஆதார் கோரப்படும் நிலையில் ஆதாரை ஆவணமாக ஏற்க முடியாது என சொல்வது ஏன் என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பின. உச்ச நீதிமன்றத்தில் கூட இது தொடர்பாகவே மனுதாரர்கள் பல்வேறு வாதங்களை முன்வைத்தனர். முன்னதாக கடந்த ஜூலை பத்தாம் தேதி விசாரணையில் ஆதாரையும் ஆவணமாக பரிசீலனை செய்யுமாறு உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு வாய்மொழியாக உத்தரவிட்டது. இருப்பினும் தேர்தல் ஆணையத்தால் குறிப்பிடப்பட்ட பதினோரு ஆவணங்களின் பட்டியலில் அது சேர்க்கப்படாததால் வாக்காளர்களுக்கு அது தெரியாமல் போகலாம் என உச்சநீதிமன்றத்தில் குறிப்பிட்டது. நீதிபதிகள் மேலும் கூறுகையில், உங்கள் பதினோரு ஆவணங்களின் பட்டியல் மக்களுக்கு சாதகமாகவே இருக்கிறது. ஆனால் ஆதார் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை மக்களிடம் பரவலாக இருக்கும். எனவே இதுவரை ஆவணங்களை சமர்ப்பிக்காதவர்கள் தங்கள் ஆதார் மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையை ஏற்கப்படும் ஆவணமாக சமர்ப்பிக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் அறிவிக்க வேண்டும் என்றார்.